இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியாண்டி செம்ம தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, சரி வா வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜையா வணங்கி கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ கோச்சார பலன்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, நாம் எப்படி பிற பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட டைமும் தேதி வச்சு நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அமைச்சு நம்ம ஜனனகால ஜாதகம் வச்சு நம்ம ஆயுள் காலம் முழுவதும் நாம் வந்து ஜாதகம் பார்க்குறோமோ, அந்த மாதிரி கோச்சாரத்து மூலியமாக இப்போ இந்த அதாவது கோச்சாரம் இந்த அந்த மாதங்களில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் வரைபடம் தான் இது. ஓகேங்களா? சிம்மராசி சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டான கோச்சாரத்தின் ஜாதகம் இது. ஓகேங்களா? இந்த இந்த ஜாதகத்தை ம இந்த வரைபடத்தை மைய மையமாக கொண்டு தான் பார்த்து தான் பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குணாதிசயம் எப்படி இருக்கும்? அவங்க எப்பயும் பார்த்தீங்கன்னா கர்ஜனை குணமாக இருப்பாங்க, கர்ஜனை ஒரு அமைப்பில் இருப்பாங்க. எதையுமே தாங்குற ஒரு ஒரு கருவம் எப்பயுமே அவங்க அவங்களுள்ள இருக்கும். ஓகேங்களா? எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் அவங்கள விட நல்ல நல்ல முறை ஒருத்தர் செஞ்சுட்டாங்கன்னா அதை அவங்களால ஏற்றுக்க முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. ஓகேங்களா? என்ன தான் பயங்கள் மன மைண்டில் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் காட்டிக்காத மெயின்டைன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் ஒரு சிம்மாச ஒரு சிம்மாசனத்தை எப்பயும் அமைச்சு அம அமைச்சிக்குவாங்க, அமைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே எப்பவுமே ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருந்து அவங்க வேலை வாங்கி இவங்க உட்காந்துட்டு வேலை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய டாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ எதையுமே பார்த்தீங்கன்னாக்கா அதாவது என்னங்க வச்சு செய்யக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு திறன் அவங்களுக்கு இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா சிம்மராசினியர்களுக்கு கட்டாயம் இருக்கும். எதையுமே நீ நிரந்தரமாக சிறப்பாக செய்யக்கூடிய நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? நம்ம நிறைய சொல்லிட்டு போகலாங்க. சரி, டைம் போய் பார்த்துலாம், பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ இன்றைய இன்றைய சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார பலன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாம் இடத்தை அஞ்சாம் இடம் அஞ்சாம் மாதிரி பார்க்குறாரு. அப்போ குடும்பம் தப்பிச்சுது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலாம் நான் நாலாம் இடத்தை ஏழாம் மாதிரி பார்க்குறாரு. ஓகே, சுகஸ்தானம் ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்தையும் தனது ஒன்பதாம் மாதிரியும் பார்க்குறாரு. அப்போ ஆறு கடன் நோய் வம்பு வழக்கு எது வந்தாலும் சமாளிச்சிடும். ஓகேங்களா? இருந்தாலும் இது வந்து வருட பலன், அது கோச்சார பலன், அதாவது குரு ப குரு பயிற்சி. இது மாத பலனை பார்ப்போம். மாத பலன் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் இக்கிட்டு இக்கிட்டு கொடுக்கும், ப்ளஸ் கொடுக்கும், மைனஸ் கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சூரியன் யார் யார் அதிபதி? சூரியன் தான் அதிபதி. அப்போ அந்த சூரியநாதன் எங்கே இருக்கிறாரு? தன் சாணத்துக்கு ஒம்போதில் ராசிக்கு ஒம்போதில் மேசத்தில் உச்சம் பெறுறாரு. அப்போ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உங் உங்களுக்கு நீங்கள் கொடி கட்டி பறப்பீங்க. சொல்லிடலாங்களா? கொடி கட்டி பறப்பீங்க, ஒரு நல்ல ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. அப்போ இன்னொரு திரி திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணம் ஏறுறாரு. அப்போ இது நல்ல ஒரு அமைப்பு தான். அப்போ ஊருக்குள்ளே பேரு புகழ் பட்டங்கள் அமைப்புகள் சுயமரியாதைகள் கௌரவங்கள் இந்த மாதிரி பதவிகள் பொறுப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பாக இந்த மாதம் அமையுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அது அமையும். இல்லை அந்த மாதிரி ஆட்கள் கூட நீங்கள் ஒரு உறவு கொண்டு நட்பு கொண்டு புது உறவு கொண்டு கொள்ளுவீங்க. ஓகேங்களா? Right, okay. அப்புறம் ரெண்டு கூடையவன் ரெண்டு கோடி பதினொன்று கூடையவன் யார்? புதன் பகவான். அப்போ ரெண்டு கோடி புதன் பகவான் ரெண்டு கோடி பதினொன்று என்ன பண்ணுறாங்க? அதாவது பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சி நீச்சமாகறார். ஓகேங்களா? அப்போ ரெண்டில் கே ரெண்டில் வந்து ஆல்ரெடி கேது வேறு. அப்போ குருவோட பார்வை இருக்குது. அப்போ இந்த நேரத்தில் என்ன, குருவோட பார்வை இருக்குது, ரெண்டாம் இடம் ஓகேன்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த கேதுவோட பா கேது கேதை தான் பார்க்குறாரு ரெண்டாம் இடத்துல. அப்போ பார்க்கும்போது ரெண்டாவது கேதுக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் என்ன, நம்ம யாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பேச்சு பார்த்து பேசணும், பார்த்து பேச்சு விடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யார் யார் விஷயத்தை நம்ம வந்து பெருசாக இந்த இந்த மாதிரி போய் தலையிடக்கூடாது. ஓகேங்களா? தலையிட்டோம்னா அவங்க பிரச்சனை நம்ம பிரச்சனை ஆயிரும், அவங்க கடன் நம்ம கடன் ஆகி போயிடும், அவங்க தப்பிச்சு அவங்க ரிலீஃப் ஆயிடுவாங்க, நம்ம அந்த கடன் நாம் கட்டுற மாதிரி வரும். இல்லைன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு பார்க்குறாரு, நம்ம என்ன பண்ணுவோங்க, கெவுறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த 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 பிரச்சனை நாம் ஏற்றுக்குவோம். அப்போ அந்த பிரச்சனை என்ன வருங்க, ஒரு பண பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம நம்ம நாம் செஞ்ச மாதிரி வந்துடும். ஸோ பண பிரச்சனை இருந்தாலும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் பிரச்சனை நம்ம அந்த கடன் நாம் ஏற்றுக்குவோம். அப்போ நமக்கு புது கடனாகி போயிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம நம்ம சுயமரியாதைக்கு நம்ம செய்ய மாதிரி அந்த நேரத்தில் பார்த்து இப்போ உஷாராக சூதனமாக கை நோத்தணும். ஓகேங்களா? அப்போ குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் பற்றற்ற நிலை வரதுக்கு உண்டான வாய்ப்பு வரும். இல்லைன்னா சுப சுப விரயங்கள் சுப செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று இப்படி கொடுக்கலாம் அப்படி கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் பார்த்து உஷாராக இருக்கணும். குரு பார்க்குற ரெண்டாம் இடம் ஓகே தான். ஆனால் இந்த டைமில் நான் ரெண்டுக்கு வீடு கொடுத்தோம், அவ அவ ரெண்டா ரெண்டாம் மதிப்பு நீச்சமாக இருக்கிறாரு, அங்கே கேது இருக்காரு. அப்போ குடும்பத்தில் போராட்டங்கள் சஞ்சலங்கள் அதெல்லாம் இருக்கும். சொன்ன டைம் போக முடியாது, சொன்ன வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. அதனால மைண்டில் வச்சுக்கிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன, மூணு மூணு கூட பத்து கூடையவன். அப்போ மூணு கோடி பத்து கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுக்கு எங்கே எங்கே இருக்காரு? அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடத்துல பார்த்தா திருமணம் வாங்கிட்டாரு. ஆனால் சூரியனோட அஸ்தங்கம் ஆகிட்டார். ஓகேங்களா? அப்போ சூரியனோட அஸ்தங்கம் ஆகிறாருனாக்கா அப்போ என்ன என்ன மாதிரி பாயிண்ட் கொடுக்கும்? ஒன்பது கோடி பத்து கூடையவன். அப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக தான் நீங்கள் எடுத்து எடுத்து கை கையாள் இந்த மாதங்களில். ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரனும் சரி, சிறு பயணமாக இருக்கட்டும், இளைய சகோதர சகோதரங்களாக இருக்கட்டும், மாமன ஸ்தானமாக இருக்கட்டும், இந்த மாதிரி உறவு கிட்ட இந்த மாதிரி உறவுகள் இந்த கார தத்துவம்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்து அணுகணும்னா நம்ம வெற்றி ஓரளவுக்கு ஒரு வெற்றி கிடைக்கிறதோ இல்லையோ தோல்வி இல்லாத போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து கோடி நினைச்சு அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நாம் தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக எஃபோர்ட் போடக்கூடாது, புதுசாக முதலீடு எச்சு பண்ணக்கூடாது. இந்த மாதங்களில் புதுசாக தொடங்கக்கூடாது, புதுசாக ஒரு நபர் உள்ளே இணையக்கூடாது. இந்த மாதம் விட அடுத்த மாதம் எப்படி அமைப்பு இருக்குன்னு அடுத்த மாதம் ப பிரகாரம் பார்த்து அடுத்த மாதம் போய்க்கலாம். ஓகேங்களா? ஏதோ பேர் ஒரு பட்டப்படி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பார்த்து தான் நம்ம அணுகணும். இந்த நேரத்தில் வந்து நம்ம ஒரு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க, அதில் பார்த்து அணுகி தான் நம்ம கரெக்டாக ஒரு சூத சூதனமாக தான் அந்த மார்க் எடுக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி ஒரு ஒரு மா மாமியார் ஸ்தானம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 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 பக்குவத்தில் கொஞ்சம் ஒரு அமைப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன அடுத்தது என்ன, நாலு கூட ஒம்பது கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ நாலு கூட ஒம்பது கூடிய செவ்வாய் பகவான் யாருங்க? நாலு கூடி வந்து விருச்சிக செவ்வாய். அப்போ ஒம்பதுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா மேஷ செவ்வாய். அப்போ அது நாலு கூடிய பார்த்தா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் போய் பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு எட்டில் மீ மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா மர மறைஞ்சி பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ ஒம்பது கூட தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் மறைஞ்சி மீ மீனத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வீடு, வண்டி, வாகனம், வாசல் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் அப்பு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கொடுக்குமானா கூட கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னா வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கோர்ட்டில் கேஸ் நடக்கிறவங்களுக்கு, ஓகேங்களா, அப்போ வீட்டு மேலே இன்சூரன்ஸ் போட்டுருக்கிறவங்களுக்கு, வீட்டு வீட்டு மேலே லோன் வாங்கியிருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன நல்லா இருக்கும். ஆனால் சின்ன ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் அப் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ பாக்கி தன்சார் பணம் மறைகிறாரு இல்லைங்களா? அப்போ என்ன அர்த்தங்க, ஒரு கொஞ்சம் மறைஞ்சி தான் நம்மளுக்கு சே சே கொடுக்குமா தவிர எடுத்தோம் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ ராகுவோட செயல்படுறாரு. அப்போ ஓகேங்களா, ரா நீச்சப்பட்ட புதன் அங்கே இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தங்க, அப்போ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ சம்திங், ஏதோ ஒரு எதிர்ப்பு, ஏதோ ஒரு ஒரு சம்திங் வரும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாம் படத்துக்கு நேராக செவ்வாய் ராகு இந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பின்னி சூனி செய்வன கோலா இதெல்லாம் உள்ள உள்ளுக்குள்ளே வரும். ஓகேங்களா? அப்போ வீடு அதில் சம்மந்தப்படுது. அப்போ வீடு அதில் மாட்டும், இந்த மாதங்கள் அதை மாட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனை கொடுக்குமானா கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதில் த தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆப்ரேஷனு, இல்லை குடும்பத்தில் உள்ள ஒரு யாரோ ஒரு ஆப்ரேஷனு, அப்போ கரண்ட் விஷயத்துக்கு அவர் நெருப்பு விஷயத்தில் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இல்லைன்னா என்ன அர்த்தங்க, ஏதோ ஒரு விண்ணங்கள் சிரமத்தை கொடுத்துரும். அதாவது கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தடுத்த காலகட்டத்தில் சரியாக போயிடும். இது இது பண்ணி இந்த இந்த மாதங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஞ்சு கோடி எட்டு கூடையவன் குரு பகவான். அப்போ அந்த அஞ்சு கோடி எட்டு கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னாக்கா தன் தன் சாணத்துக்கு ஆறில் போய் பத்தில் பத்தில் போய் பயணிக்கிறார், தனிச்சு பயணிக்கிறார். அப்போ எட்டு கோடி தன் சாணத்துக்கு மூணில் போய் பத்தில் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம நம்ம குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் பேர் பட்டப்படி படிக்கிற குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள்லாம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக தான் இருக்கணும். ஓகேங்களா? ஏதோ சரிச்சு சரிச்சு விட்ரும். அதே மாதிரி வந்து விளை விளையாட்டு விஷயத்துக்கு அரசியல் துறை துறை இருக்கிறவங்க, மாந்திரிகம், ஜோதிடம், அதே இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா தொழிலாக பண்ணுறவங்க, இதில் ஈடுபடுறவங்க, ஓகேங்களா? இதில் இது அமைப்பு அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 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 மாதங்களும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக தான் நீங்கள் செயல்பட்டாகணும். ஓகேங்களா? இல்லைன்னா ஏதோ ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற ஒரு இதுவும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் விடுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருங்க. அதே மாதிரி குழந்தைங்க மேலே க கவனம் வச்சுருங்க. ஓகேங்களா? அப்போ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க, அவங்க உணவு சிகிச்சை சிகிச்சை பாருங்கள். இப்போ தான் குழந்தை பிறந்திருக்குது, அந்த குழந்தை மேலே அக்கறை காட்டுங்க. ஆல்ரெடி நம்ம குழந்தைங்க நல்லா நல்லா ப பருவமாக இருக்கிறாங்க, அந்த குழந்தை மேலே நல்லா அக்கறை காட்டுங்க. ஓகேங்களா? லைக் குழந்தைங்கன்னா நம்மளுக்கு அவங்க எத்தனை வயசாக இருந்தாலும் நம்ம நம்ம குழந்தைங்க தான் அவங்க நம்மளுக்கு. ஓகேங்களா? அந்த மாதிரி பார்த்துங்க. அது பூர்வீகத்தில் இடம் பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் இந்த டைம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவாங்க. ஓகேங்களா? அதாவது காதல் விஷயம் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதங்கள்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. பெருசாக நீங்கள் அதை ஈடுபட்டு அதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணிக்க வேண்டாம். சின்ன பிரச்சனை கொடுத்து கொஞ்சம் புள்ளி வச்சிடும். ஓகேங்களா? அது கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு கோடி ஏழு கோடி சனீஸ்வர பகவான். அப்போ ஆறு கோடி தன் சாணத்துக்கு பன்னெண்டில், அதாவது அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு கோடி தன் சாணத்துக்கு ரெண்டில் ஏழில் ஆட்சி புரிகிறார் கும்பத்தில், இப்போ பூரட்டாதி சாரத்தில். ஓகேங்களா? அப்போ எட்டு கோடி அஞ்சு கோடி சாரத்தில். அப்போ இந்த மாதிரி காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விருப்ப விருப்ப திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், காதல் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். முதல்ல நான் சொல்லிட்டேன், கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருங்கன்னு. அப்போ வந்து ஆட்சி பெற்றிருக்கார். அப்போ எட்டு கோடி அஞ்சு கோடி சாரம் தான் வாங்கியிருக்கார். அப்போ வி விருப்ப கல்யாணம் வரும். அப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் காதல் திருமணம் பண்ண பண்ண பண்ணனவங்களுக்கு இப்போ இந்த இந்த மாதிரி பலன் வருது அப்படின்னாக்கா அவங்க அவங்க அவங்களாம் பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்புலாம் ஒன்றும் இல்லைங்க, நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த எட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை கொடுக்கும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காதல் திருமணம் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கோர்ட்டு கோர்ட்டு விஷயமா கோர்ட்டுக்கு வந்த விஷயம் போயிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த விஷயம் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அது ஒரு சமாதானத்துக்கு வந்து ரெண்டும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான பாயிண்டப் கிடைக்குங்க. இல்லை நம்ம ஒரு காலத்தை ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, நம்ம ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, ஒரு ரிலீஃப் கிடைக்குமா அப்போ அப்படிங்கிற ஒரு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் உங்களுக்கு சாதகமாக ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கிற அளவுக்கும், உங்களை அந்த சீவனாசம் வந்து ஆண்களாக வந்து தப்பிக்கிற அளவுக்கும், பெண்களாக வந்து ஆண்கள் தப்பிக்கிற அளவுக்கும், அந்த மாதிரி தம்பதிகளுக்கும் அது ஒத்து வரும். ஓகேங்களா? சேர்றவங்களுக்கும் ஒத்து வரும், பெரியவங்களுக்கும் அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கும் அந்த பாதிப்பு வந்து மீ மீட்டு கொடுக்கும். இல்லை இப்படி இருக்கவங்க சேர்த்தி கொடுக்கும், சே சேர்த்தி விடும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு எட்டு சொல்லியாச்சு. அதெல்லாம் க்ளீனாக இது வரைக்கும் எல்லாம் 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 கரெக்டாக வா வாசிச்சாச்சு. ஓகேங்களா? Right, okay. இப்போ லாவாதிபதியெல்லாம் உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதினொரு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ கம்ப்யூ கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, இந்த சிம்மராசி துறையில் இருக்கிற, அதாவது சிம்மராசியில் பிறந்தவங்க, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க, ஒரு இன்ஜினியராக இருக்கிறவங்க, சிசேரியனில் இருக்கிறவங்க, ஒரு சிசேரியன் டாக்டராக இருக்கிறவங்க, அவ அதாவது அறுவை சிகிச்சை டா டாக்டராக இருக்கிறவங்க, ஒரு வண்டி வாகனத்தில் பயணிக்கிறவங்க, வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ஜேசிபி இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இந்த மாதிரி இந்த மாதிரி காரத்தை அணுகுற அனைவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதானம் நிதானமாக தான் நீங்கள் அணுகிக்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் லாபம் கிடைக்கிற லாபம் கிடைச்சிருக்கு. இந்த மாதங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? Right, okay. அடுத்த மாதங்களும் வருகிற வ வருகின்ற மாதத்தில் பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, என்னோடய பதிவுகள் உங்களுக்கு சிம்மராசி நேயர்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நான் நம்புகிறேன். என்னோட இப்போ என்னோடய பதிவுகள் பிடிச்சிருந்ததுனாக்கா என் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ச சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெல் பட்டன் அழுத்தி என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுத்து மேலும் மேலும் என்னை வலுப்படுத்தி உற்சாகப்படுத்துங்க. ஓகேங்களா? ரைட். நம்மளோட இருப்பு இருப்பிடம் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயில் வச்சிருக்கிறோம். வீரசக்தி நாகமாக, அதான் வீரசக்தி நாகமாக திருக்கோயில் சேவா அறக்கட்டளைன்னு சொல்லி ட்ரஸ்ட் மூலியமாக கோயில் வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனியப்பன், பெரியாண்டியம்மன் கோயில் சமீபத்தெல்லாம் இருக்காங்க. குறிப்பிட்ட சாமி சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம கோயிலுக்கு தினசரி அன்னதானம் போகிறோம். வர பக்கத்தில் இருக்கிற கோயிலெல்லாம் பார்த்தா நல்லபடியாக சிறப்பாக நம்மளோட உறவுகள் கரெக்டாக போயிட்டு இருக்குது. நம்ம க ஆன்லைன்லையும் சரி நேர்முகமும் சரி நம்மள்ட்ட ஜாதகம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்து பார்க்குறவங்க, நிறைய சந்தேகம் கேட்குறவங்க கேட்பாங்க. நம்ம கேட்டு ஒன்று செய்கிறவங்களும் செய்வாங்க. செய்கிறவங்க நிறைய பேர் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. அதுபோல் உங்களுக்கும் நம்மளுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம அணுகி உங்களோட பிரபஞ்ச வழி விட்டுனா எனக்கு என்கிட்ட உங்களுக்கு நல்ல விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, சிறப்பாக நீங்கள் அணுகிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் இருக்கிறார். அவர் வந்து கரம் கரம் பார்க்குறதுல வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு, அருள் வாக்குங்க. கரணம் சோழி போட்டு பார்ப்பாங்க தெரியுங்களா? கல் இந்த சோழி இதெல்லாம் போட்டு பார்ப்பாங்க பார்த்தீங்களா? அந்த நீங்கள் ஆன்லைன் மூலியம் பார்க்கலாம். சிறப்பாக நீங்கள் பலன் நீங்கள் அதிலையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெருசான ஒரு கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப குறைவான கட்டணம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எதாக இருந்தாலும் பா எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் இந்த ஜோதிடர் ஒரு மாதிரி அந்த ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு கணிப்பில் ஒவ்வொரு மாதிரி தான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது ஒரு விதமாக தான் இருக்கும். எப்பயும் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பொதுப்படியாக நாலாம் இடம் அப்படி இருக்குது, குரு அப்போ அப்போ குரு பா அது அது இது பார்க்க சொல்லி அப்படி மு முழுசாக முழு முழுகிற மாதிரிலாம் நம்ம பேச நம்மளுக்கு வராதுங்க. இந்த பாவத்துக்கு இந்த இன்னைக்கு அந்த கிரகம் என்ன அமைப்பு என்ன இருக்குது அதுதான் நமக்கு நடக்கும்.
ஓகேங்களா? நீ டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது சொன்னது ஓரளவுக்கு அப்படி செட்டாகி வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? வரும்னா வரும், வராதுன்னா வராது. அவங்க ஓரளவுக்கு அங்கே அப்படி இருக்கும். இல்லை உங்கள் ஜாதகமும் அவங்க உங்கள் கிரகம் வெளுத்துருந்துன்னு வச்சுக்கோங்க, இந்த அதிபதி ஓரளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிங் கொடுக்கும். அது கெட்டுருதுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கீழே தள்ளி போடும். அதுதான் வந்து ஜனனகால ஜாதகம் வச்சு நம்ம ஜாதகம் பார்க்குறது. வெறும் இது கோச்சார பலன் தான். ஓகேங்களா? Right, okay. சரி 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 நேயர்களே, என்னோடய மீண்டும் சொல்கிறேன், என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். Right, okay. சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் ஜோதிடர் ஜெயவேல், எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.